இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, இராமநாதபுரம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. நிலவும் பருவ சூழ்நிலையில் பருத்தி பயிரில் புள்ளி காய்ப்புழுக்களின் தாக்குதல் தென்படக்கூடும். இளம் புழுக்கள் பருத்தி பயிரை தாக்குவதால் குருத்து பகுதி வாடி காய்ந்து தொங்கும். மலரும் தருணத்தில் மொட்டுக்களையும் பூக்களையும் தாக்கி சேதம் விளைவிக்கும். அவற்றில் ஓட்டைகள் இருக்கும். தாக்கப்பட்ட மொட்டுக்கள் மலராமலேயே விழுந்துவிடும். பூச்சி தாக்கப்பட்ட மொட்டு, பூ ஆகியவற்றை சேகரித்து அகற்ற வேண்டும். இதனை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு நானூறு மில்லி என்ற அளவில் பிப்ரோனில் மருந்தினை கலந்து தெளிக்கவும். மருந்து தெளிக்கும் வேலைகளை கண்டிப்பாக மழை இல்லாத நாட்களிலேயே மேற்கொள்ள வேண்டும். நிலவும் பருவ சூழ்நிலையில் தென்னையில் சிவப்பு கூன்வண்டு தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. இவ்வண்டின் தாக்குதலால் மரத்தில் ஓட்டைகளும் ஓட்டைகள் வழியே திசுக்களை தின்ற பின் வெளியே தள்ளப்பட்ட மர நார்களும் காணப்படும். புழுக்கள் உட்சென்ற சிறிய துவாரத்தின் வழியே சிவப்பு நீர் வடிந்து காய்ந்த பிசின் காணப்படும். மரத்தின் தண்டு பகுதியில் கூர்ந்து கவனித்தால் புழுக்கள் இரையும் சப்தம் கேட்கும். தாக்குதல் அதிகரிக்கும் நிலையில் மரத்தின் உட்புற ஓலைகள் மஞ்சள் நிறமாக மாறுகின்றன. அத்துடன் கொண்டை பகுதி முறிந்து விடுவதால் மரமானது பட்டுவிடும். இதனை கட்டுப்படுத்த ஒரு ஹெக்டேருக்கு ஒரு பெரமோன் பொறி வீதம் வைக்க வேண்டும். அதாவது ஐந்து லிட்டர் வாளி ஒன்றில் மூன்று லிட்டர் தண்ணீர், இரண்டு கிலோ ஆமணக்கு பிண்ணாக்கு, இரண்டு அழுகிய வாழைப்பழம், இரண்டு அன்னாசி பழத்துண்டு மற்றும் நூறு கிராம் சர்க்கரை சேர்த்து வைக்க வேண்டும். அல்லது ஒரு மரத்திற்கு நூறு மில்லி தண்ணீருக்கு பத்து மில்லி என்ற அளவில் பிரப்பனபாஸ் மருந்தினை கலந்து வேர் வழி ஊட்டமாக கொடுக்க வேண்டும். மருந்து தெளிக்கும் வேலைகளை கண்டிப்பாக மழை இல்லாத நாட்களிலேயே மேற்கொள்ள வேண்டும். முல்லை மலர் பயிரில் சிவப்பு பயிர் சிலந்தியின் தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. இவ்வகை பூச்சிகள் இலையின் அடிப்பரப்பிலிருந்து நூலாம்படையினை உருவாக்கி அதனுள்ளிருந்து சாப்பிடும். இலையின் மேற்பரப்பில் மஞ்சள் நிற புள்ளிகள் காணப்படும். பின்பு சிவப்பாக மாறிவிடும். தாக்கப்பட்ட இலைகள் கீழ் நோக்கி வாடிவிடும். பூக்கள் உருவாவது குறைந்துவிடும். இதனை கட்டுப்படுத்த பத்து லிட்டர் தண்ணீருக்கு நாற்பது கிராம் நனையும் கந்தகம் மற்றும் பத்து மில்லி ஒட்டும் பசை என்ற அளவில் கலந்து தெளிக்கவும். மருந்து தெளிக்கும் வேலைகளை கண்டிப்பாக மழையில்லாத நாட்களிலேயே மேற்கொள்ள வேண்டும்.